வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூட்டு வலி, அதாவது JointPain. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா ஜாயின்ட்ஸ் பெயின், அதாவது அது முழங்காலாக இருக்கலாம், இடுப்பாக இருக்கலாம், முதுகெலும்பாக இருக்கலாம், கழுத்தெலும்பாக இருக்கலாம், இல்லை ஷோல்டர், இந்த மாதிரி எல்லாமே ஏதாவது ஒரு எலும்பு தேய்மானம், இல்லை அது அதில் ஜவ்வு வந்து விலகி இருக்குது, ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழலில் அவங்களுக்கு ஜாயின்ட்ஸ் பெயின் வருது, அதாவது மூட்டு வலி. இந்த மூட்டு வலினா என்ன, ஏன் இப்போ எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இந்த மூட்டு வலி வருது? உங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக வேலை செஞ்சிருந்தாங்க. அதாவது நீங்கள் யூஸ் பண்ண மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ். அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, உலக்கையை வச்சு குத்துவாங்க, ஏர் உழுவாங்க, மாடை கழுவாங்க. அவங்களுக்குலாம் மூட்டு வலி வரலையே. அவங்க உட்காந்து சமையல் செய்வாங்க, கீழே, அதுக்கு மேடை கிடையாது. இன்னைக்கு உட்காந்து சமையல் செய்வாங்க, 10 வாடி எந்திரிப்பாங்க, வீடு பேருக்கு இவ்வளோ பேர் இருந்தால் அவங்களுக்கு மூட்டு வலி வரல. உங்களுக்கு இந்த எல்லாமே மிஷினாக வந்துச்சு, ஸ்டாண்டிங்கில் தான் சமையல் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன பண்ணுறது, ஏகப்பட்ட எல்லா மக்களுக்கு இந்த மூட்டு வலி வருது. அப்போது அவங்களுக்கு மிஷினே இல்லை, ஆனால் அவங்க மூட்டு வலி வரலை. உங்களுக்கு எல்லாமே இருந்து ஏன் உங்களுக்கு மூட்டு வலி வருது? வரக்கூடாது இல்லையா? அவங்களோட ஸ்ட்ராங்காக தான் நீங்கள் இருக்கணும். அப்போ நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும், நமக்கு ஏன் இந்த மூட்டு வலி வந்துச்சு, நமக்கு ஏன் இந்த மூட்டு வலி வந்துச்சு? நல்லா சிந்திச்சு பாருங்க. உங்கள் பரணை மேலே சில பித்தளை பாத்திரம் இருந்திருக்கும், கரெக்டாக? வருஷத்தில் ஒரு நாள் என்ன பண்ணுவோம், அதை எடுத்து கீழே வச்சு தீபாவளி பொங்கல் அன்னைக்கு துலக்குவோம். எதை வச்சு துலக்குவீங்க? புளி, கரெக்டாக? இந்த புளியை வச்சு இந்த பித்தளை பாத்திரம் துலக்கும்போது என்ன நடக்கும், அந்த பித்தளை பாத்திரத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் போய் பல பல பலன்னு ஆகிடும். பார்த்தீங்களா? இந்த அழுக்கை எடுக்கிற வேலையை இந்த புளி பண்ணுது இல்லையா? இந்த புளியை பயன்படுத்தி நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் என்ன பண்ணும், உள்ளே போய் இந்த மூட்டில் இருக்கிற மஜ்ஜையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிக்கும். இப்போது இந்த மூட்டில் இருக்கிற மஜ்ஜை எடுக்கிற இந்த புளியை நம்ம குறைக்கணும் முதல்ல சமையலில், கரெக்டாக? ஸோ எப்படி வந்து அந்த பித்தளை பாத்திரத்தை இந்த பளபளன்னு ஆக்கிச்சோ அந்த மாதிரி இந்த புளி உடம்புக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணோம், மூட்டில் இருக்கிற மஜ்ஜையெல்லாம் சாப்பிடும். அப்போ சமையலில் முதல்ல புளியை குறைக்கணும். ரெண்டாவது, ரீஃபைன் பண்ண ஆயில். நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த சுகரு கொலஸ்ட்ரால் வீடியோலாம் சொல்லியிருப்பேன், பிபி இந்த வீடியோலாம் சொல்லியிருக்கேன். என்ன பண்ணணும், இந்த கொலஸ்ட்ரால் இந்த ரீஃபைன் பண்ண ஆயில், இந்த பென்சில் பெராக்சைடுன்ற கெமிக்கலோ இல்லை பல வகையான கெமிக்கலை போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், செக்கில் ஆட்டும் போது, அதாவது இந்த இரும்பு செக்கில் ஆட்டும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஒரு சக்கை இருக்கு இல்லையா, அந்த சக்கையை வந்து இதுலேருந்து அதிகப்படியான எண்ணெய் எடுக்கிறதுக்காக இந்த கெமிக்கலை போடுவாங்க. போட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த எண்ணெயை ஆட்டி அதை ரீஃபைன் பண்ணுவாங்க. ரீஃபைனா சுத்திகரிக்கப்படுறாங்களாம். என்ன பண்ணுறாங்களாம், சுத்திகரிக்கிறாங்களாம். எண்ணெய்னாவே எப்படி இருக்கணும், பிசு பிசுப்பு தன்மையாக தான் இருக்கணும், சிறு கலராக தான் இருக்கணும், கலங்களாக தான் இருக்கணும். அதுதான் ஒரிஜினல் எண்ணெய். கடலை எண்ணெய் எடுத்து சமையல் செஞ்சீங்கன்னா பொங்கும், வீட்டில் புகையாக இருக்கும். அது பண்ணாதான் அது எண்ணெய். அதெல்லாம் இல்லாமல் அது உடம்பு அதில் இருக்கிற எல்லா சத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு தண்ணி மாதிரி ஒரு எண்ணெயை கொடுப்பான். இது சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வராது, ஹார்ட் அட்டாக் வராது, இதை சாப்பிடுங்க. இப்போ உங்கள் தாத்தா பாட்டிலாம் வந்து இந்த மாதிரி ரீஃபைன் பண்ணாதான் எண்ணெய் சாப்பிடலாம், அவங்களுக்குலாம் கொலஸ்ட்ரால் வந்துச்சா?
அவங்களாம் மூட்டு வலி வந்துச்சா? அவங்களுக்குலாம் ஹார்ட் அட்டாக் வந்துச்சா? அவங்களாம் கடினமாக வேலை செஞ்சாங்க, நல்ல உணவு எங்களுக்கு நல்ல உணவு கிடைக்கலன்னு கிடைக்கலன்னு கையை விரித்து காட்டுறதுக்கு பதில் நீங்கள் நல்ல உணவை ஏன் தேர்ந்தெடுக்க மாட்டீங்கன்றதான் சில விஷயம். ஒரு எல்லா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரும் தனக்கு சரியான உணவு. ஆடு போய் மட்டன் சாப்பிடுமா? புரியுதா? சிங்கம் போய் வந்து புல் எடுக்கும், புல் சாப்பிடுமா? அப்போது அந்தந்த உயிரினம் அந்தந்த உணவை சரியாக செலக்ட் பண்ணுது, சரியான உணவை செலக்ட் பண்ணுது. இந்த டிஸ்கவரி சேனலில் பார்த்துருப்பீங்க, சிங்கம் போய் வேட்டையாடி என்ன பண்ணும், அந்த மானை அது சாப்பிட்டுட்டு மிச்சம் தூக்கி போட்டுரும். அதை திருப்பி கூட சாப்பிடாது. ஏன்னா அந்த ரத்தம் உறையிறதுக்குள்ள, ரத்தம் சூடு சுண்டுறதுக்குள்ள என்ன பண்ணும், ரத்தம் சூடு ஆடுறதுக்குள்ளேயே அந்த உணவை எடுத்துக்கும். அதுக்கப்புறம் அது அடித்த உணவே வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் அந்த கூட சாப்பிடாது. இந்த அந்த அந்த லவ் பேர்ட்ஸ்ன்ற குருவி இந்த தோல் இல்லாத திணையை சாப்பிட்டா சாப்பிடாது. தோல் இருக்கிற திணையை கொடுத்தாதான் அது எடுத்து தோலை உரிச்சு சாப்பிடும். அப்போ சிந்திச்சு பாருங்க, ஒவ்வொரு உயிரினமும் நீங்க ஒரு இலையை எடுத்து நம்ம வாயில வச்சுட்டு இனிமேல் ஆடுக்கு மாடு கொடுக்கலாம், எடுத்துக்காது. அதே இலையை பச்சை எடுத்து கொடுத்து பாருங்க, சாப்பிடும். அப்போ நம்ம வாயில வச்ச அந்த அந்த இலை அசுத்தமானதுன்னு சொல்லி அந்த ஆடு மாடு எல்லாத்துக்குமே தெரியுது. ஸோ ஒவ்வொரு உயிரினமும் தனக்கு தேவையான உணவை சரியான உணவை சரியாக செலக்ட் பண்ணும்போது நம்ம ஆறு அறிவு சொல்கிற நம்ம ஏன் நம்ம உணவை செலக்ட் பண்ண மாட்டோம்? சார் நான் டீ சாப்பிட்லன்னா எனக்கு உயிரே போயிடும், நான் டீ சாப்பிட எனக்கு இந்த மூட்டு வலி வந்தாலும் பரவாயில்ல, நான் டீ சாப்பிட்டு தான் சொல்லி எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்கிறாங்க. அந்த பெண்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த பால் இருக்கு பாருங்க, இன்றைக்கு வர பால் மிக கொடுமையான விஷமான பால். அதில் நீங்கள் சாப்பிட்ற டீ காஃபி, சாதாரணமாக பால், அதில் கலக்கி ஏதோ கலக்கல் போட்டு சாப்பிட்றீங்க, அந்த கலக்கலான பால், அது தவிர தயிர். சார் தயிர் சாப்பிட நல்ல விஷயம், கரெக்டு தான். நல்ல சுத்தமான நாட்டு பசுமாட்டு பால், மேயிற மாடாக இருக்கணும். இந்த மேயிற மாடுனா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நேராக போய் என்ன பண்ணுவோம், அதுக்கு தனக்கு தேவையான மூலிகை தானாக சாப்பிட்டு தானாகவே சரி பண்ணிக்கும். பட் உங்கள் ஜெர்சி மாடுக்கு அந்த மாதிரி பழக்கமே கிடையாது. அப்போ அதுக்கு சில நோய் வந்துச்சுன்னா அந்த நோயான பால் நீங்கள் குடிக்கும்போது உனக்கும் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக அந்த நோய் வரும். ஆனால் இந்த நாட்டு மாடு பால் ஏன் நம்ம சாப்பிட சொல்கிறாங்கன்னா, அதுக்கு நோய் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால தான் அந்த பாலை நம்ம என்ன பண்ணுறோம், சாப்பிட சொல்கிறோம். சப்போஸ் கிடைச்சா, அப்படி இல்லைன்னா நம்ம சுத்தமாக பால் சம்மந்தமான பொருள் எடுக்கவே கூடாது. அது பால் சுத்தமாக நாட்டு பசு மாட்டு மோர் மட்டும் வேணால் சாப்பிட்டுக்கலாம். நாட்டு பசு அதுவும் மோர், பேக்கெட் பாலுடைய எந்த பாலும் எடுக்கக்கூடாது. முதல் விஷயம் அதுதான். அதுதான் நம்ம மூட்டு வலிக்கான மிகப்பெரிய காரணம். இந்த ரசாயன மருந்துக்கு அந்த பால் உள்ளே போகும்போது அதை ஜீரணம் பண்ண முடியாமல் அந்த மருந்து நம்ம மூட்டில் இருக்கிற மஜ்ஜையெல்லாம் சாப்பிட்ரும். உடனே வயசாச்சு எனக்கு மூட்டு வலி வந்துச்சு, வயசை காரணமே சொல்லாதீங்க. அந்த காலத்தில் 90 வயசு 95 வயசு கூட இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா 2 ஃப்ளோர் ஏறி இறங்குறத நான் பார்த்துருக்கேன். அப்போ உங்களுக்கு இன்னைக்கு 45 வயசு 50 வயசு 60 வயசு தான் ஆகுது, எனக்கு வயசாச்சு வயசாச்சுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், மூட்டு வலி எனக்கு வரதான் செய்யும், நம்ம இந்த மாத்திரை போடலாமா அந்த மாத்திரை போடலாமா, இந்த டாக்டரை பார்க்கலாமா அந்த டாக்டரை போடலாமா என்ன பண்ணுறீங்க, சுற்றி சுற்றி தேடிட்டே இருக்கிறீங்க. சிந்திச்சு பாருங்க, அது மிகப்பெரிய தவறு.
உணவு பழக்கத்தை மாற்றாத வரை நீங்கள் எந்த மருந்து மாத்திரை போட்டாலும் உங்களுக்கு மூட்டு வலி சரியாகும். மேலே தைலம் தேய்க்கலாமான்னு கேட்பாங்க. எத்தனை வகையான தைலம் தேய்க்க, எப்படி தைலம் தேய்ச்சா சரியாகும்? பிரச்சனை உள்ளதானே, பிரச்சனை உள்ளதானே, எப்படி மேலே தேய்ச்சா தைலம் சரியாகும்? அப்போ உணவுப் பொருளை நீங்கள் சரியாக செலக்ட் பண்ணுறதுல மட்டும்தான் இந்த மூட்டு வலி சரி பண்ண முடியுமே தவிர உங்கள் மருந்து மாத்திரையால் சரி பண்ண முடியாது. இந்த மூட்டு வலி, கை கால் வலி வரத்துக்கு நிறைய ரீசன் இருக்குது. ஒன்று கேஸ் ப்ராப்ளம். சிந்திச்சு பாரு, இந்த இடத்துல நான் அழுத்தி பிடிக்கிறேன், வலி இருக்குமா இருக்கா? இருக்கும். விட்டா நான் வலி, இந்த அழுத்தி கிள்ளுறேன், இந்த இடத்துல வலி இருக்குது, கிள்ளுமோ வலி இருக்குது. ஏன் இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா ரத்த ஓட்டம் அரெஸ்ட் ஆகுது, அதாவது ரத்த ஓட்டம் தடை ஏற்படுது. அப்போ ரத்த ஓட்டம் தடை ஏற்பட்டால் அந்த இடத்துல வலி வரும். இது சிம்பிள், நம்ம உடம்புல இருக்கிற சிம்பிள் லாஜிக், கரெக்டா? ரத்த ஓட்டம் தடை ஏற்பட்டால் அங்கே வலி ஏற்படும். அப்போ இந்த ரத்த ஓட்டம் தடை ஏற்படுறதுக்கு ரெண்டு விஷயம். இந்த பிளட்ல இருக்கிற டாக்ஸின் நச்சுத்தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா ரத்த ஓட்டத்தை தடை ஏற்படும். பிளட்ல கேஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா, உடம்புல கேஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா ரத்த ஓட்டத்தை தடை ஏற்படும். ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்துச்சுன்னா ரத்த ஓட்டத்தில் தடை ஏற்படும். எல்லாமே இந்த ரத்தத்தை வச்சு தான் இருக்குது. அப்போ இந்த மூணுத்தையும் சரியாக பண்ணிட்டோம், சத்துள்ள ஆகாரத்தை கொடுத்துட்டோம்னா இந்த மூட்டு வலி போயிடும். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா காலை உணவு கஞ்சி மட்டுமே. 10,000 வருஷமாக தமிழன் மற்றும் இந்தியாவில் இருக்கிறவங்க அனைவருமே நிறைய பேர் உணவாக எடுத்தது கஞ்சி உணவு தான். அது கேழ்வரகு கஞ்சி, கேப்ப கஞ்சி, ராகி கஞ்சி, எது வேணால் சொல்லிக்கலாம். திணை மாவு கஞ்சி, சத்து மாவு கஞ்சி, இந்த வரகு, திணை, சாமை, குதிரைவாலி. இவங்களுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி மூட்டு வலி கஞ்சி மாவுன்னு ஒன்று தயார் பண்ணுறோம். இந்த மூட்டு வலி கஞ்சி மாவுல என்ன நடக்குது அப்படின்னா திணை அரிசி, கேழ்வரகு, கருப்பு முழு உளுந்து, அதாவது உளுந்துல தோல் இருக்கணும், முழுசாக இருக்கணும். இந்த மூணுமே சம அளவு எடுத்து வறுத்து பவுட்ரு பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி காலையில் எடுத்து ஒரு 80 கிராம் ஒரு குழம்பு கரண்டி, சின்ன குழம்பு கரண்டியில் ஒரு தலை தட்டி ஒரு கரண்டி போட்டு 80 கிராம் வரும். அதை எடுத்து தண்ணியில் கரைச்சி கஞ்சி மாதிரி காய்ச்சி இறக்கி வெள்ளை சர்க்கரை பால் போடக்கூடாது, வேணா கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு டெய்லி காலையில் குடிச்சு வந்தீங்கன்னா 3 மாசத்துல எவ்வளோ சிவியரான உங்களுக்கு மூட்டு வலியாக இருந்தாலும் எந்த ஜாயின் பண்ணாலும் டெஃபினட்டாக அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. இது கூட நாங்கள் என்ன பண்ணுறோம் தெரியுமா? நிலப்பனை, பூமி சர்க்கரை, தண்ணீர் விட்டனாங்கிழங்கு, அமுக்கனாங்கிழங்கு, பூனைக்கால், இது மாதிரி சில மூலிகைலாம் கிடைக்கும். இந்த மூலிகைலாம் என்ன பண்ணுவோம்னா ஒட்டு மொத்தமாகவே ஒரு கிலோவுக்கு 25 கிராம் சேர்க்கணும். ஆனால் நீங்கள் வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி ஸ்டேட்டில் இருக்கிறவங்க, சிட்டியில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி மூலிகை கிடைக்காத இடத்துல இருக்கிறவங்க வெறும் தினை அரிசி, கேழ்வரகு, கருப்பு இந்த மூணு மட்டுமே அரைச்சிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து வேணால் எங்களுடைய கடையில் மாதிரி சேல்ஸ் பண்ணுறோம். சென்னையில் நாங்கள் இருக்கிறோம். அதனால இது விளம்பரத்துக்கான விஷயங்கள் கிடையாது, அதை நிறுத்திடுங்க, சரியா? நம்ம வந்து உணவை பொறுத்த ரொம்ப முக்கியமானது தினை அரிசியும் கேழ்வரகும் கருப்பு முழுங்கும். இது கஞ்சி காய்ச்சி காலையில் ஒரு வேளை, நம்ம சிவியராக இருக்கிறவங்க காலையில் இரவு மட்டும் எடுத்துக்கலாம், மதியம் மட்டும் உங்கள் உணவு எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும், பால் ப்ராடக்ட்ஸ், பாலில் செஞ்ச எந்த உணவும் டீ காஃபி உட்பட சாப்பிடக்கூடாது. பால் இல்லாமல் என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த மாதிரி ஆவாரம்பூ வாங்கிக்கலாம். காஞ்ச ஆவாரம்பூ எடுத்து கொஞ்சோண்டு போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம், இந்த மாதிரி மல்லி காஃபி, நாவல் டீ, துளசி டீ, ரோஜா டீ, செம்பருத்தி டீ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டீயை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஏதாவது டீக்கு பதில் காஃபிக்கு பதில் என்ன பண்ணலாம், அடாப்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அப்புறம் என்ன பண்ண, மைதா டால்டால செஞ்ச ஐட்டம் சாப்பிடக்கூடாது. அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் மூட்டில் இருக்கிற மஜ்ஜையெல்லாம் சாப்பிடுவோம். வெள்ளை சர்க்கரை சேர்ந்த ஸ்வீட்ஸ் சாப்பிடக்கூடாது. கல்யாண வீட்டுக்கு போகிறேன், கல்யாண சாப்பாடு சாப்பிட்றேன், ரீஃபைன் பண்ண ஆயில் பயன்படுத்தக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரீஃபைன் பண்ண ஆயில். ஆயில் மிகப்பெரிய முக்கியம் நம்ம உடம்புக்கு. அதே சமயத்தில் அந்த ஆயில் நல்ல எண்ணெயாக இருக்கும், மரச்செக்கில் பட்ட சுத்தமான எந்த பிராண்ட் ஆயிலும் நம்பாதீங்க, எந்த விளம்பரத்தையும் நம்பாதீங்க. ஒரு sunflower oil, palm oil, olive oil இதெல்லாம் நம்மளுடைய உணவு பழக்கத்தில் இல்லவே இல்லை. அதை பயன்படுத்தி சார் இது ஆலிவ் இது பண்ணுறாங்க, அதை யூஸ் பண்ண பண்ணுறாங்க, இதில் ஒமேகா 3 இருக்குது, அதில் ஃபேட் கம்மியாக இருக்குது, இதில் இது இருக்குது, அது இருக்குன்னு நிறைய விளம்பரம் பண்ணுறாங்க. புரியுங்களா? இதெல்லாம் நம்ம பயன்படுத்தாமே நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. தெளிவாக செலக்ட் பண்ணி நாலே நாலு எண்ணெய் சொல்லியிருக்காங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடுகெண்ணெய். நம்ம என்ன எண்ணெய் பயன்படுத்தணுமோ அந்த எண்ணெய் சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெயாக பார்த்து வாங்கி இதை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு 30% JointPain போயிடும். மிச்சம் இருக்கிறது இந்த கஞ்சி மாவு சாப்பிட்டீங்கன்னா போயிடும். இரவு உணவு இயற்கை உணவு, மதிய உணவு இறந்த உணவு. மதியம் என்ன பண்ணீங்க, இறந்ததுன்னா என்ன, செத்து போனவன் தான் நம்ம சாப்பிட்றோம். என்னது நான்வெஜ் மட்டும் இல்லை, காய்கறி வேக வச்சாலும் செத்து போச்சு தான். அப்போ அட்லீஸ்ட் என்ன பண்ணலாம், இரவு உணவு இயற்கை உணவுன்னா தேங்காய் பால் அரை முடியில தேங்காய் பால் எடுத்தீங்கன்னா 2 கிளாஸ் தேங்காய் பால் வரும். அது கூட என்ன பண்ணலாம், ஃப்ரூட் சாலட், ஏதாவது பழங்கள், வெஜிடபிள் சாலட்ஸ், அவலில் தண்ணியில் ஊற வச்சு வடிகட்டி தேங்காய் பால் போட்டிங்கன்னா அப்புறம் அவல் தேங்காய் பால் போட்டது. இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், எதுவுமே நான் குக்கிங் ஃபுட், சமைக்காத உணவு. சமைக்காத உணவு உயிருள்ள உணவு. இந்த உயிருள்ள உடம்புக்கு உயிருள்ள உணவு தான் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா மூட்டில் இருக்கிற மச்சை என்ன பண்ணலாம், திருப்பி ரீகெயின் பண்ணிக்கும். இது வந்து நரம்பு வந்து எலும்பு தேஞ்சிச்சு, ஜவ்வு விலகிச்சு. இது வரைக்கும் மூட்டில் ஆப்ரேஷன் பண்ணவங்க எவனும் சரியாக நடந்ததா சரித்திரமே கிடையாது. அதில் 1-2 தப்பிச்சிருக்கலாம். அவங்க கூட பார்த்தீங்கன்னா இப்படி சாஞ்சி சாஞ்சா போனால் அவனுடைய நேச்சுரல் நட இது வரைக்கும் யாருமே உள்ள ஸ்டீல் வைக்கிறேன், போல்டு வைக்கிறேன் நெட்டு எவனாலையும் பண்ணல. அதை பண்ணவும் முடியாது. இயற்கை உடம்பு இயற்கை உடம்பு தான். இயற்கைக்கு நிகரானது இயற்கை மட்டும்தான். நானே வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்பவே கூடாது, அது பண்ணவே பண்ணாதீங்க. மூட்டு ரொம்ப வலி நான் என்ன பண்ணுவாங்க, ஒரு பெல்ட்டை போட்டு கொடுத்துருவாங்க, ஒரு சாக்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து கொடுத்தீங்கன்னா ரத்த ஓட்டம் இன்னும் மோசமாகி இன்னும் வேகமான இன்னும் வந்து கொடுமையான மூட்டு வலிக்கு ஆளாவீங்க. அந்த மாதிரி சாக்ஸ் போடாதீங்க. ரத்த ஓட்டம் நம்ம ரத்த ஓட்டம் தான் அங்கே பிரச்சனையே. அதையே நீங்கள் லாக் பண்ணிட்டீங்க, மூட்டை அசையாமல் ஆடாமல் வச்சுக்கிறீங்க, ஆனால் ரத்த ஓட்டம் நின்று போயிடுது. அப்போ ஏன் மூட்டு வலி வராது? அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கொடுக்குற மாத்திரைக்கு அடிமையாகி மாத்திரை போட்டுருந்தீங்கன்னா அதில் பல பக்க வியாதி வருது. வீசிங் ப்ராப்ளம் வருது, லங்ஸ் எல்லாம் வந்து அது தன்னுடைய கெப்பாசிட்டி இழந்துடும். அப்போ என்ன பண்ண, அவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் சீக்கிரமாக வந்துடுது. அவங்களுக்கு திரும்ப ஹார்மோன் இம்பேலன்ஸை கொலஸ்ட்ரால் அதிகமாக மூட்டு வலிக்கிறவங்க இப்படி இப்படி குண்டு குண்டாயிடுறாங்க, இப்படி இப்படி நடக்கிறாங்க, ஹெவி வெயிட்ஸ். இப்போ ஃபுட்டை சரியாக மாற்றிட்டீங்கன்னா தேவையில்லாத உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பெல்லாம் தண்ணி கிண்ணி கேஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். அப்போ உடம்பு தனக்கு தேவையான சக்திகளை முடிச்சு மிச்சம் ரிலீஸ் பண்ணும்போது இந்த மூட்டில் இருக்கிற இந்த மாதிரி JointPain, back pain இதெல்லாம் வராது. ரெண்டாவது L1ல பிரச்சனை இருக்குது, L4ல பிரச்சனை இருக்குது, டாக்டர் சொல்கிறான் L3, ரிச்சாக்காரன் சொல்கிறான் L1 L2ன்னு சொல்லி, அவனுக்கு எனக்கு கூட தெரியல சிலதுலாம்.
அவன் இதில் ஆப்ரேஷன் பண்ணேன்னு சொல்கிறாங்க, அதில் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. எல்லாருமே இது வந்து இந்த இருக்கிறதுலே மிகவும் கடுமையான, சாரி, மிகவும் மிக வந்து ஸ்ட்ராங்கான எலும்பு அப்படின்னு சொல்லி போனால் நம்மளுடைய தொடை எலும்பும் நம்மளுடைய முதுகெலும்பும் தான். இந்த முதுகெலும்பு பார்த்தா அவ்வளோ திக்னஸாக இருக்கும். அது சாதாரணத்துக்கு விலகியும் போயிடாது, சாதாரணத்துக்கு உடஞ்சும் போயிடாது. மேலேருந்து கீழே தொப்பு தொப்பு விழுந்தா கூட இந்த எலும்பு வந்து ரெண்டாக உடையுமே தவிர தூள் தூளாக உடையாது. நீங்கள் நம்ம என்ன பண்ணுறோம், கால்சியம் சம்மந்தமான நீங்கள் சொல்கிறீங்க சார் பால் சாப்பிடணுன்றீங்களா, கால்சியம் அதிகம் இருக்கும். அப்போ இது வரைக்கும் பால் சாப்பிட்டீங்களே, உங்களுக்கு ஏன் மூட்டு வலி போகல? நீங்கள் டீ சாப்பிட்றீங்க, பால் சாப்பிட்றீங்க, இல்லை காஃபி சாப்பிட்றீங்க, பாலில் நிறைய மிக்சிங் போட்டு சாப்பிட்றீங்க, உங்களுக்கு மூட்டு வலி வருது. பாலில் கால்சியம் இருக்குன்னு சொன்னால் பால் சாப்பிட்றவங்க யாருக்கும் நம்ம மூட்டு வலி வரக்கூடாது. அப்போ லாஜிக் உதைக்கிற. நீங்கள் சாப்பிட்ட அவங்க சொன்ன பால் வேற, அதில் இருக்கிற கால்சியம் வேறு. நீங்கள் சாப்பிட்ற பால் வேற, அதில் கால்சியம் கிடையாது. அப்போ இந்த ராகில அதிகப்படியான கால்சியம், உலகத்திலே அதிகமாக தானியம் கால்சியம் இருக்கிற ஒரே தானியம் ராகி. உலகத்திலே அதிகமாக கால்சியம் இருக்கிற ஒரே தாவரம் வெத்தலை. இந்த வெத்தலை என்ன பண்ண, அந்த காலத்தில் வெத்தலையை போட்டு சாப்பிட்டாங்க. இப்போ நீங்கள் வெத்தலை போடணும்னு சொல்ல வரல, அட்லீஸ்ட் ஒரு வெத்தலையை எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வடிகட்டி அந்த தண்ணியை வாரத்தில் 2 நாள் குடிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கேழ்வரகு கஞ்சி, டெய்லி கேழ்வரகு கஞ்சி, கேப்ப கஞ்சி, இது கூட நம்ம தான் பண்ணுறோம். தெனை அரிசி, ஃபைபர் கண்டென்ட், உளுந்து, அந்த உள்ள இருக்கிற மஜ்ஜையை ரெடி பண்ணுறது. பார்த்தீங்கன்னா மூட்டு வலி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, புத்தூரில் கட்டு கட்டும் போது அந்த உளுந்து முட்டையெல்லாம் போட்டு மேலே வச்சு கட்டுவாங்க. அது வந்து போனை வந்து என்ன பண்ணும், அசையாம ஆடாமல் சீக்கிரமாக ஜாயின் பண்ணுறதுக்கு உதவி செய்யும். அப்போ சிந்திச்சு பாருங்க, இந்த தான் நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிறோம். நீங்கள் மேலே தைலத்தை வாங்கி பூசினே இருக்கிறாங்க. சில பேர் கேஸ்ட்ரிக் பிரச்சனை அதிகமாக இருக்கும். கேஸ்ட்ரிக் பிரச்சனையால மூட்டு வலி வரும்போது அது என்ன ஆகும், மூட்டுக்கு மூட்டு மாறும். மூட்டு தேய்மானம், மூட்டில் மஜ்ஜை போச்சுன்னா ஒரே இடத்துல வலி இருந்துச்சுன்னா மூட்டில் மஜ்ஜை போச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். மூட்டு மாறிச்சு, இன்னைக்கு 2 நாளைக்கு இந்த பக்கம் மூட்டு வலிக்குது, சில பேருக்கு இந்த மூட்டு வலிக்குது, சில பேர் கழுத்து வலிக்குதுன்னா அது கேஸ் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும்போது அந்த பெயின். இவங்க என்ன பண்ணணும்னா முடக்கத்தான் கீரை. இப்படி முடக்கத்தான் கீரை கிடைக்காதவங்க 2 மிளகு, 4 சீரகம், ஒரு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு வெத்தலை, இதெல்லாம் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடணும். சார் யாரெல்லாம் சச்சி யார் வேணால் சாப்பிடலாம், ஆனால் காலையில் தான் சாப்பிடணும். இது சாப்பிட்டீங்கன்னா கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடும், ஜீரணசக்தி சரியாயிடும், நம்ம சாப்பிட்ற பொருள் எளிமையாக ஜீரணமாயிடும். இதை வாரத்துக்கு 2 நாள் அவங்களுக்கு தேவையான அளவு. இப்போ கேஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க 3 நாள் எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டும் எடுங்க. பாடி ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா ஒரு நாள் விட்டு 2 நாள் விட்டு 3 நாள் எடுங்க. இது சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இருக்கிற கேஸ் ரிலீஸ் ஆகும்போது பாடியில் இருக்கிற பெயின் போயிடும். அது மூட்டு வலியாக இருக்கலாம், இல்லை உடம்பு வலியாக இருக்கலாம், எல்லாமே சரியாயிடும். இதை பண்ண இவங்களும் என்ன பண்ணலாம், கஞ்சி. இது வந்து மூட்டு வலி இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இல்லாதவங்க என்ன பண்ணலாம், இந்த கஞ்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா இனிமேட்டு எந்த ஜாயிண்ட் பெயினும் வராது. இந்த சுத்தமான மரச்செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், அது எண்ணெயை வாங்கி டெய்லி 2 ஸ்பூன் உள்ளே சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த ஜாயின்ட்ஸ் பெயின் ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் விடாமல் யார் இந்த சுத்தமான நல்லெண்ணெயை சாப்பிட்றாங்களோ அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக எந்த ஜாயிண்ட் பெயினுமே வராது.
நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அந்த காலத்தில் பண்ணால் சனி நீராடு ஞாயிறு தவிர. சனி நீராடுனா சனிக்கிழமை குளி, மற்ற நாள்லாம் குளிக்காத, அது தப்பு. சனி நீராடு அப்படின்னா சனியுடைய கோள் குளிர்மையான கோள். அப்போ குளிர்ந்த கல் தண்ணியில் குளி. ஞாயிறு தவிர, ஞாயிறுன்றது சூரியனை குளிக்கிறது, சூரியன்றது வெப்பமான ஒரு கோள், சுடு தண்ணியில் குளிக்காத. இதுக்கு தான் சனி நீராடு ஞாயிறு தவிர்னு சொன்னாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, உடம்பு கனகனன்னு கொதிக்கும், ஆனால் சனிக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணிருக்கோம் குளிக்கிறதுக்காக, எண்ணெய் தேய்க்கிறதுக்காக. அப்படி கிடையாது. உடம்பு எப்போல்லாம் ஹீட்டாக இருக்கோ அப்புறம் என்ன பண்ணலாம், நல்லா நல்லெண்ணெய் தேய்ச்சி 10 நிமிஷம் ஊற வச்சு குளிக்கணும். அந்த நல்லெண்ணெய் தேய்க்கும் போது 2 கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு தான் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இப்போ வயிற்றுல ஹீட்டு வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக தண்ணி செஞ்சு முதல்ல வயிற்றை கூல் பண்ணிக்கிறோம், அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இதை பற்றி அதிகமாக வந்து எப்படி குளிக்கணுன்றது குளியல் பொடின்ற ஒரு வீடியோவில் போட்டிருப்போம், அதை நிறைய பார்த்துக்கலாம். இதை விட்டுருங்க, சரியா? நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற விஷயத்த பண்ணால் ஜாயின்ஸ்லாம் நல்லா அழுத்தி ஒரு மசாஜ் மாதிரி போட்டு நீங்களே கை கால் மசாஜ் போட்டு குளிச்சிங்க அப்படின்னா இந்த ஜாயின்ஸ் பெயின் போயிடும். இதுக்கு நிறைய யோகா இருக்குது. The best medicine of the world அப்படின்னா இன்னைக்கு யோகா தான். இது பச்சைமுகி ஆசனா, அப்புறம் வந்து பத்மாசனா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசனாஸ் நிறைய இருக்குது. இந்த ஆசனாஸ் நீங்கள் பண்ணுங்கள். இதில் பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து 106 கோவிந்தப்ப நாயக்கர் சென்னை. இதில் வாசவி யோகாசனம் இருக்குது. சென்னை பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டுமே அந்த ஆசனத்தில் ஒரு ஆசிரமத்தில் மாஸ்டர் இருக்கார். அங்கே போனீங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க, ஜாயின்ஸ் பெயின் இருக்கிறவங்க, இடுப்பு வலி இருக்கிறவங்க, பேக் பெயின் இருக்கிறவங்க, எந்த மாதிரியானலாம் சிறப்பாக யோகா சொல்லித்தராங்க. அந்த அட்ரஸை நல்லா நோட் பண்ணிங்க. Number 106 Govindappa Nayakar street, Chennai, Paris. அங்கே போனீங்க அப்படின்னா ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் காலையில் மட்டும் தான் எடுப்பாங்க. அங்கே போய் சில யோகா ஆசனத்தை கற்றுக்குன்னு நீங்கள் இந்த ஆசனஸும் பண்ணிக்கோங்க, ப்ளஸ் இந்த ஃபுட்டையும் மாற்றிட்டீங்க, சில தேவையில்லாத ஃபுட்டெல்லாம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வர்றது நான் கேரண்டி. அதுக்கு செஞ்சு பாருங்கள். இதை தவிர அதிகமாக தகவல் இருந்துச்சுன்னா யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.